ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மனோரஞ்சனிக்கு சர்க்கிள் போடுற கிளாஸ் எடுக்க போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா லெஃப்ட் ஓரம் போக சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம வந்து ஹெட்டை வந்து நீங்கள் வந்து எப்படிப்பா வைக்கணும், ஹெட்டை வந்து எப்படி வைக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். நேராக போங்க, கொஞ்சம் தூரம் நல்லா லெஃப்ட் ஓரத்தில் போங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி போங்க. ஓரத்தில் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டிட்டீங்களா? இப்போ சர்க்கிள் நீங்கள் போடணும். அப்போ என்ன பண்ணணும், எந்த சைடு ஹெட்டை வந்து எந்த பக்கம் திருப்பணும்? ரைட் சைடு திருப்பணும். எந்த அளவு திருப்பணும்? லைட்டாக, அதாவது இப்படி பாதி இருக்கிற அளவு தான் திருப்பணும். இப்படி இடிக்கிற லெவல் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும். அப்போ உங்களுக்கு வந்து முழுமையான ரவுண்டு வந்து கிடைக்காது. அப்போ எப்படி வைக்க சொல்லியிருக்கோம், இந்த லெவல் தான் வைக்கணும். ஹாஃபில் தான் வச்சு நம்ம ரொட்டேட் பண்ணி போகணும். ஸ்லோவாகுதா அடுத்த ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். கரெக்டாக அந்த ஆக்சிலேட்டர் கொடுக்குற லெவல்லே டேர்ன் பண்ணணும். திரும்ப ஸ்லோவாகுதுன்னா அடுத்து திரும்ப ஆக்சிலேட்டர் கொடுத்து அந்த ஹெட்டை வந்து ரொம்ப அப்படி முட்டுற லெவல் இடிக்கிற அளவுக்கு இங்கே வைக்கக்கூடாது, சரிங்களா? ஹாஃபில் தான் வச்சு டேர்ன் பண்ணணும். திருப்புங்க, கொடுங்க. இப்போ ரெண்டு சைடு ரோடு பார்க்கணும். எப்படி பார்ப்பீங்க? இன்னும் கொஞ்சம் லைட்டாக மூவ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ரைட் சைடு ஹெட்டை வந்து லைட்டாக திருப்பி கொஞ்சம் மூவ் பண்ணி முன்னாடி நின்றுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு ரோடு பார்த்து திருப்புங்க. தூக்குங்க. அவ்வளோதான். பொறுமையாக பொறுமையாக திருப்பிடுங்க. இப்போ எதனால வந்து உங்களுக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்கல? திருப்புங்க, திருப்புங்க. நீங்கள் வந்து அதிகமாக வந்து ஹெட்டை வந்து ரொட்டேட் பண்ணிட்டீங்க, ரொம்ப அகலமாக திருப்புறீங்க. அதனால தான் திருப்பணும். ஹெட்டை வந்து ரொட்டேட்டே பண்ண மாட்டீங்க. கொடுத்து ரொட்டேட் பண்ணி டேர்ன் பண்ணணும். திருப்புங்க, வாங்க, பொறுமையாக லைட்டாக ஹாஃப் இதுக்கு வச்சுக்கோங்க. ஹாஃப் இதுக்கு வைங்க, திருப்புங்க. இப்போ திருப்புங்க. இந்த சைடு ரோடு பாருங்க, வாங்க வரலாம். திருப்புங்க. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். Very good, very good. அந்த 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 கண்ட்ரோல்லே வளைச்சிடணும், சரிங்களா? டக்குன்னு திரும்பினாதான் நமக்கு வந்து இது பண்ணும். ஸ்லோவாகுதா திரும்ப அடுத்த ஆக்சிலேட்டர் கொடுத்துடணும். கொடுங்க, அடுத்து கொடுங்க. பொறுமையாக பண்ணுங்கள், ஸ்பீடு வேண்டாம், சரிங்களா? Very good. நல்லா லெஃப்ட் ஓரம் போயிட்டு கொஞ்சம் மூவ் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். ரெடி. வெரி குட். அவ்வளோதான். பொறுமையாக காலை கீழே வச்சு பேலன்ஸ் பண்ணுங்கள். அடுத்து காலை மேலே தூக்கி வச்சு பேலன்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். திருப்புங்க. நல்லா ரவுண்டாக பெருசாக போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. You turn வேறு, சர்க்கிள் வேறு, சரிங்களா? You turn வேறு, சர்க்கிள் வேறு. யூ டர்ன்றது நீங்கள் போய் டேர்ன் பண்ணணும், சர்க்கிள்ன்றது ரவுண்டு மட்டும் போடணும், சரிங்களா? ஓகேவா? ஈஸியாக இருக்காப்பா? இது போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து you turn பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சர்க்கிள் போடுங்க, ரவுண்டு போடுங்க, போடுங்க, நல்லா ரவுண்டு போடுங்க, திருப்புங்க. ரொம்ப ஸ்பீடு கொடுக்காதீங்க, அவ்வளோதான். அந்த இதில் அப்படியே ரொட்டேட் பண்ணுங்க, ஹெட்டை ரொட்டேட் பண்ணுங்க, திருப்புங்க.
அவ்வளோதான். திரும்ப திருப்புங்க. வாங்க வாங்க வரலாம். வாங்க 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 வாங்க. இப்போ ரெண்டு சைடு ரோடு பார்த்து திருப்பிடுங்க. பொறுமையாக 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 திருப்பிடுங்க. அவ்வளோதான். வெரி குட், சூப்பர்ப்பா. Very good very good. வாங்க வாங்க வரலாம் வரலாம் வரலாம். திருப்பிடுங்க, திருப்புங்க திருப்புங்க. பொறுமையாக பொறுமையாக பொறுமையாக. அந்த மாதிரி மேட்டில் போனால் டக்குன்னு இதாயிரும். இவ்வளோ இதெல்லாம் இது பண்ணக்கூடாது. பொறுமையாக கேர்ஃபுல்லாக திருப்பணும். அந்த ஆக்சிலேட்டர் லெவலில் திருப்புங்க, அப்படியே திருப்பிடுங்க. அவ்வளோதான். ஸ்லோவாகுது, அடுத்த ஆக்சிலேட்டர் கொடுத்துடணும். ஸ்லோவாகிற மாதிரி இருந்தால் அடுத்த ஆக்சிலேட்டர் பொறுமையாக கொடுக்கணும், கொடுத்துடணும். ஹெட்டை வந்து இந்த அளவு தான் வைக்கணும், பாதி அளவு. ரொம்ப தட்டுற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கும், நம்மளால் திருப்பி ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால் இந்த லெவல் வச்சு திருப்பினாலே போதுமானதான். சூப்பர், ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணி சூப்பராக ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. லெஃப்ட், அதாவது யூட்டர்னும் நல்லா பண்ணுறாங்க. இப்போ வந்து சர்க்கிளும் நல்லா பண்ணுறாங்க. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் பண்ணிட்டீங்க, அடுத்து ரைட் ஹேண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இப்போ ரைட் ஹேண்ட் தான் பண்ணுறீங்க, சாரி ரைட் ஹேண்ட் பண்ணுறீங்க. அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் பண்ணணும். லெஃப்ட் ஹேண்ட் எப்படி சொல்லியிருக்கோம் பண்ணுங்க. மனோரஞ்சனி வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ரைட் ஹேண்ட் போட்டாங்க, இப்போ வந்து லெஃப்ட் ஹேண்ட் போடுறாங்க. லெஃப்ட்டு, அதாவது ரைட் ஹேண்ட் வந்து நம்ம வந்து ஈஸியாக போட்டுடலாம். லெஃப்ட் ஹேண்ட் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், அது அப்படியே ஆப்போசிட் சைடு செய்யணும். ஆனால் நம்ம வந்து 8 ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப லெஃப்ட்டு ரைட்டு நம்ம எந்த சைடு வேணாலும் போட்டுக்கலாம். லெஃப்ட் சைடும் போடலாம், ரைட் சைடும் போடலாம். ஆனால் வந்து சர்க்கிள் வந்து லெஃப்ட்லேயும் பழகணும், நம்ம ரைட்லேயும் பழகுனா தான் நமக்கு வந்து 8 வந்து கம்ப்ளீட் ஆகும். இப்போ வந்து அவங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட் போடுறாங்க, ரொம்ப அழகாகவே பேலன்ஸ் பண்ணி சூப்பராக போடுறாங்க. அவ்வளோதான், திருப்புங்க. ஃபஸ்ட்டு வந்து ரவுண்டை வந்து எப்பயுமே பிகினர்ஸ் வந்து பெருசாக போட்டு பாருங்கள். அடுத்து வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டு பார்த்தா போதுமானது. அதே மாதிரி தான் 8 ப்ராக்டிஸும். ஃபஸ்ட்டு வந்து கல்லை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு போடுங்க, அடுத்து வந்து கொஞ்சம் ஒட்டி வச்சு போடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சர்க்கிள் ப்ராக்டிஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து 8 வந்து முழுமையாக போட முடியும். லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் இதை மாறி மாறி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம 8 போடுறது பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும். இப்போ ஹெட்டை வந்து ரொம்ப வளைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுண்டு வந்து சின்னதாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஹாஃப் ஹெட்டை வச்சு டேர்ன் பண்ணி மூவ் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி சர்க்கிள் வந்து போட்டு பாருங்கள். ஓகே.